குன்றத்தில் நீ சிறுத்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அறுபடை வீடுகள் பட்டியல் நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா திருப்பரங்குன்றத்துல தான் இருந்து கிடைக்குது இந்த திருத்தணி முருகனை பற்றி அருணகிரியார் பாடுகிற போது சொல்ற மனுஷங்களா பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மனுஷங்களை நம்பி துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க கண்டிப்பா யாருமே இல்லையே என் கூட நான் நம்பின எல்லாரும் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு மனசுல விரக்தியோட தனிமையில எங்க போறதுன்னு தெரியாம நீ நடக்கும் போது அருணகிரியார் சொல்றார் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன துளத்தல் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனக்கு வளத்தும் இடத்தும் இரு புறத்தும் நீ தனியா இல்லடா முருக உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் இடது பக்கமும் கையில வேலோட நாயிருக்கேன வருவான்டான்னு சொன்னார் அதுதான் திருத்தணி முருகன் அந்த பாடல் எழுதியவர் கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்